இவர் பழைய மாணவர் சங்கத்தின் எமது பிரித்தானிய கிளையின் தோற்றத்திலும் மற்றும் பல சமூக அமைப்புகளின் தோற்றத்திலும் எமது எமது நாட்டில் உள்ள இங்கேயும் பல நிறுவனங்களுக்கு பல நிதி உதவிகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்ற வைத்தியர் கே பாலசுப்ரமணியம் அவர்கள் இன்றைய எமது மாலை நேர இந்த பரிசளிப்பு நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து சிறப்பிப்பதில் சிவானந்தியர்களாக நாங்கள் அனைவரும் பெருமை கொள்கின்றோம். அவருடன் திருமதி சகுந்தலா பாலசுப்ரமணியம், இவர் எமது பிரித்தானிய பழைய மாணவர் சங்க கிளையின் முன்னாள் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் இவர்கள் எமது சமூகத்துக்கும் எமது சிவானந்தியன் சமூகத்துக்கும் எமது பாடசாலைக்கும் ஆற்றி வரும் சேவைக்காக நாங்கள் அவர்களை இன்று கௌரவிப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். இன்றைய நிகழ்விலே மற்றும் இன்றைய நிகழ்விலே ஏனைய அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது விசேட அதிதிகளில் ஒருவராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் வலய கல்வி பணிப்பாளர் எமது பழைய மாணவர் திரு கே பாஸ்கரன் ஐயா அவர்கள் தற்பொழுது எங்களுடன் இணைந்து கொள்கின்றார். விளையாட்டுத் துறையிலே மிகவும் ஆர்வம் உள்ள ஒரு சிவானந்தியர்களில் அவரும் ஒருவர். எங்களை எங்களுடைய சிவானந்தாவின் ஆரம்ப கால விளையாட்டுத்துறை வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிவானந்த வித்யாலய பழைய மாணவர் சங்கத்தின் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியின் இறுதி நிகழ்வானது தற்பொழுது இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த போட்டியானது இரண்டு பிரிவுகளாக கனிஷ்ட பிரிவுகள் மற்றும் சிரேஷ்ட பிரிவுகள் என்ற கனிஷ்ட பிரிவு இரண்டு மைதானங்களாக பிரிக்கப்பட்டு நேர பருதி காரணமாக இரண்டு மைதானங்களிலே முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அணியினரும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அணியினர் சிரேஷ்ட பிரிவிலும் சாம்பியன் கிண்ணத்தினை வென்றிருந்தார்கள். இந்த சாம்பியன்ஸ்களுக்கு இடையிலான இந்த வெற்றியாளர்களுக்கு இடையிலான இறுதிப் போட்டியானது எங்களுடைய தனபாலன் ஞாபகார்த்த கிரிக்கெட் சவால் கிண்ணமானது இப்பொழுது இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலே இடம்பெற இருக்கின்றது. இந்த இறுதிப் போட்டியிலே ஆண்டு அணி வீரர்களும் இப்பொழுது அறிமுக நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது அதிதிகளாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் கே பாலசுப்ரமணியம்.
ஓட்டமும் மிக வேகமாக பெறப்படுகிறது. தற்பொழுது மூன்று ஓட்டத்தை பெற்றிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபது அணியினர். மீண்டும் சங்கர் ருதேசனிடம் மீண்டும் ருதேசங்கை அடிக்கான முயற்சி செய்தார். நேரடியாக பந்து வீச்சாளர் பந்தை சேகரிக்க எந்தவித ஓட்டம் பெறப்படவில்லை. தற்பொழுது மூன்று ஓட்டத்துடன் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபது அணியினர். சங்கர் தனது இறுதி பந்து வீச்சு துறையினை வீசி வருகின்றார். மிக நேர்த்தியான பந்து வீச்சு மிக நேர்த்தியான பந்து வீச்சு. தற்பொழுது இரண்டாவது ஓவர் பந்து வீச்சு முறையினை வீசுவதற்காக அணி தலைவர் நாங்கள் அழைக்கப்படுகின்றார் தீனா. தீனா இரண்டாவது ஓவர் பந்து வீச்சு முறையினை வீசுவதற்காக தீனா தனது இரண்டாவது பந்து வீச்சு முறையினை வீசுவதற்காக வெடியர் மீண்டும்
சைரன்.
மீண்டும் ஃபுல் டாஸ் முறையில்.